கிரிக்கெட்டில் பல வீரர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திருமணமே செய்து கொள்ளாமல் தியாகம் செய்து வாழ்ந்து மறைந்த கிரிக்கெட் கோச்சின் உடல் மீது cricket பேட் பந்து வைத்து இறுதி சடங்கை நடத்தி நன்றி கடன் செலுத்திய அவரின் சிஷ்யர்கள் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கிட்டு என்கிற ராதாகிருஷ்ணன் என்ற பெயரை தெரியாத கிரிக்கெட் வீரர்களை தஞ்சையில் இருக்க முடியாது. கிரிக்கெட்டிற்காக தனது வாழ்நாளையே அர்ப்பணித்தவர்தான் கிட்டு. சாமானிய ஏழை எளிய மாணவர்கள் கிரிக்கெட் வீரராக உருவாக்க வேண்டும் என்பதற்காக மைதானமே கதியாக கிடந்து கிரிக்கெட் பயிற்சி அளித்து பல வீரர்களை உருவாக்கியவர். கிரிக்கெட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்த கிட்டு உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இவரால் தான் பல ஏழை மாணவர்களின் கிரிக்கெட் கனவு நிறைவேறியுள்ளது. இவர் மாணவர்களை உற்சாகப்படுத்தி மைதானத்தில் சிறந்த விளக்க பயிற்சி அளித்து வந்துள்ளார். தனது வாழ்நாளின் கடைசி தருணம் வரை கிரிக்கெட் பயிற்சியை அளித்துள்ளார். இந்த சூழலில் அவரின் மறைவை அடுத்து குருவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவரிடம் கிரிக்கெட் கற்ற சிஷ்யர்கள் கிட்டு உடலை கிரிக்கெட் மைதானத்தில் வைத்துள்ளனர். அவரது உடலின் மேல் அவர் உயிரை விட மேலாக நேசித்த கிரிக்கெட் மட்டையையும் பந்தையும் அவரது உடலில் வைத்து இறுதி மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் தஞ்சை ராஜா கோரியில் உள்ள எரிவாயு மயானத்தில் பயிற்சியாளர் கிட்டுவின் உடல் கிரிக்கெட் மட்டை மற்றும் பந்துடன் வைத்து எரியூட்டப்பட்டது. பின்பு கிரிக்கெட் வீரர்கள் அனைவரும் மைதானத்திற்கு வந்து கிட்டுவின் நினைவாக 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த காட்சிகள் காண்போரை கண்கலங்க செய்துள்ளது.